ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா தையல் மிஷினை பற்றின ஒரு வீடியோ தான். ஒரு சகோதரி வந்து மெசேஜில் கேட்டிருக்காங்க, என்ன தையல் மிஷின் வாங்கலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தையல் மிஷின் வாங்கலான்றதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன தையல் மிஷின் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. அவங்களோட மெசேஜை வந்து நான் மேலே வீடியோவில் வந்து காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஒரு வீடியோவில் சொன்னேன், நான் டென்த்து படிக்கும் போதுலேருந்து நான் தச்சிட்ருக்கேன்னு. டென்த்து படிக்கும்போது எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த மிஷின் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிஷின் தான். இதுதான் வந்து நான் முத முதல்ல தைச்ச மிஷின். வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து முத முதல்ல தைக்க ஆரம்பித்த மிஷினு. முத முதல்ல எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த மிஷினும் இதுதான். நான் முத முதல்ல தைச்ச மிஷினும் இதுதான். இது வந்து நான் டென்த்து படிக்கும்போது எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இதில் தான் நான் ரொம்ப வருஷம் வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த புது மிஷின் வந்து ஹஸ்பண்ட் வந்து ரீசெண்டாக தான் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு மாதம் தான் ஆகுது வாங்கி. இத்தனை வருஷமாக நான் இந்த மிஷினில் தான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். இது வந்து பெடல் போட்டு தான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் தைக்க முடியல. ரெண்டும் எனக்கு பெ பெண் குழந்தைங்க, தைக்க முடியலன்றதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மோட்ரு வாங்கி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதுவும் இன்னமும் ஓடும், நல்லா தான் வச்சுருக்கேன் இந்த மிஷினையும் இன்னும். இந்த பாருங்கள், சுவிட்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ சவுண்டு மட்டும் கொஞ்சம் ஓவராக கேட்கும், அவ்வளோதானே தவிர்த்து. அதுவும் இந்த மிஷினில் எந்த ரிப்பேர் இருந்தாலும் சரி, இந்த சின்ன மிஷினை பொறுத்த வரைக்கும் எந்த ரிப்பேராக இருந்தாலும் உடனே நான் தான் சரி பண்ணுவேன். வெளியில் கூட கொடுக்க மாட்டேன், சர்வீஸ் நானே பண்ணிவிடுவேன். இது வந்து எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்கன்றதுனால குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகும், கற்றுக்கிறதுக்கு பேசிக் கற்றுக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் வச்சுருக்கேன், விற்கலாம் இல்லை. பெரியவங்க வந்து ஓரம் எல்லாமே அடிச்சிருவாங்க, எல்லா துணிக்கும் ஓரம் அடிக்க தெரியும் அவங்களுக்கு, அவங்க வந்து அடிச்சிருவாங்க. சின்னவங்க வந்து செவன்த்து தான் படிக்கிறாங்க, இனிமேல் தான் லீவில் தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கணும். ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து தையலில் ஆர்வம் இருக்குது. ஆனால் இதை தான் வந்து நான் தச்சிட்டு இருந்த பழைய மிஷின். அடுத்தது வாங்க, என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த புது புது மிஷினை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதாங்க என் ஹஸ்பண்ட் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்த புது மிஷினு. நான் தச்சிட்ருக்கேன், நிறைய தைக்கிறேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுன்றதுனால ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க, நான் ஒரு புது மிஷின் உனக்கு வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் வேணான்னு தான் சொன்னேன், இருந்தாலும் கேட்கல, அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. இதான் அந்த மிஷினு. இது வந்து நாங்கள் கும்போணத்தில் வாங்கினோம், ஜேபிஎல்னு சொல்லிட்டு. இதில் வந்து இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இது வந்து ஃபுல்லாக சென்சார். இது வந்து கரண்ட் எங்கள் பக்கம் லோவாக இருக்கும், அடிக்கடி லோவாகி ஹையாகுன்றதுனால உடனே வாங்கி கொடுத்தாங்க. இதுதான் மிஷினு. இந்த மிஷினில் வந்து பவர் மிஷின் தான், இதுவும் சென்சார் இருக்குது பாருங்க.
இப்போ மிஷின் ஆன் பண்ணுறேன். இந்த ஜேபிஎல் மிஷின் இது வந்து புது மாடல், இப்போ வந்த மாடல் தான் சொல்லி கொடுத்தாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்பீடு, இதில் வந்து இது வந்து ஸ்பீடு வந்து ஹை ஹை லெவல். இதில் வந்து நாலாயிரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலாயிரம் ஸ்பீடு வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அமுத்திட்டுருக்கேன். இதில் வந்து நாலாயிரம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஸ்பீடு வந்து நாலாயிரம் வரைக்கும் கூட்டிக்கலாம். ஆ இதான் நாலாயிரம், சரிங்களா? இது வந்து ஹையாக வைக்கிறது, இது வந்து லோ பண்ணுறது. ஸ்பீடு எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு லோ பண்ணிக்கிறது. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் ஸ்பீடு அதிகமாக வச்சாலோ லோவாக வச்சாலோ இதோ இருக்குது பாருங்கள் எஸ்ன்னு, இதை அமுத்துனீங்கன்னா தான் அந்த லெவலுக்கு வந்து அந்த ஸ்பீடு இதில் வரும், சரிங்களா? இதுதான் அந்த மிஷின். இது வந்து ரிவேஸ் போகிறது, ரிவேஸ் முன்னாடி பின்னாடி வர ரிவேஸ் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா நீடில் வந்து இதுக்கு வந்து பட்டை நீடில் கிடையாது, ரவுண்ட் நீடில் தான். பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து சாதா மிஷின்லலாம் இந்த இடத்துல தூக்குவோம் இல்லையா, அந்த மிஷினை இந்த ஃபுட் பெடல் தூக்கிறதுக்கு, அது வந்து இதில் வந்து கீழே வச்சுருக்காங்க. அது இருக்கு பாருங்கள், இதை இப்படி தள்ளினீங்கன்னா மேலே அந்த பக்கம் தூக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக பாருங்கள். இது வந்து காலாலே ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய இடம். நாங்கள் தச்சிட்டே இருக்கும்போது காலாலே அப்படி நவுத்துவோம், அது மேலே வந்துடும் ஃபுட் பெடலு. இதுதான் அந்த மிஷினு. மிஷினுன்னு பார்த்தீங்கன்னா சகோதரி, எல்லா மிஷினுமே வந்து நம்ம மிஷினை புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா போகிறோம். தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் எல்லா மிஷினுமே நல்ல மிஷின் தான். அதில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரியான பார்ட்ஸ் தான். தையல் மிஷினில் சின்ன மிஷினுக்கு என்ன பார்ட்ஸ் இருக்குமோ அதை மாதிரி பார்ட்ஸு, பெரிய மிஷினுக்கு என்ன பார்ட்ஸோ அதை மாதிரியான பார்ட்ஸ் தான், சரிங்களா? மிஷினுன்னு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல மிஷின் தான். இது குறை சொல்ல முடியாது. மிஷினை பொறுத்த வரைக்கும் நல்ல மிஷின் தான். நீங்கள் எந்த மிஷின் வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக போய் வாங்கலாம். இப்போ நீங்கள் மிஷின் பார்த்தீங்கன்னா எந்த மிஷின் வேணாலும் நீங்கள் வாங்கலாம் சகோதரி. மிஷினில் எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் வந்து மிஷினை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த மிஷினில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஸ்பீடுக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்பீடுக்கு இந்த பி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மிஷினில் எந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது, அதாவது மிஷின் சரியில்லாமல் போகுது அப்படின்னா இந்த டிஸ்பிளே வந்து இதில் காட்டுமா. இது வந்து நமக்கு சம்மந்தம் இல்லை, தைக்கிற நமக்கு இது மட்டும்தான். இது வந்து எங்களுக்கு சர்வீஸ் வந்து வீட்லேயே வந்து பண்ணித்தரதா சொன்னாங்க. கடையில் வாங்கும்போதே சர்வீஸ் வந்து பண்ணித்தரதா சொன்னதுனால நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து இந்த டிஸ்பிளேல வந்து அது தெரியுமா இந்த ஜேபிஎல் மிஷினை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இன்னொன்று இன்னொரு விஷயம் காட்டலான்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் கொஞ்சம் வீடியோ லாங்காக போயிட்டு இருக்கிறதுனால பார்த்தேன். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிஷினை வந்து லைட்டாக தள்ளணும். சரி, அது வந்து நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். ஏன்னா நான் தனியாக இருக்கிறேன், க வீடியோவும் எடுத்துக்கிட்டு இதுவும் என்னால் செய்ய முடியல. அதனால் நான் அடுத்த வீடியோவில் வந்து இதில் உள்ள எப்படி இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் காட்டுறேன். நீங்கள் வந்து எந்த மிஷின் வேணாலும் வாங்கிக்கோங்க சகோதரி. நல்லா தைக்கிற மிஷின். இந்த மிஷின் வந்து நல்லா தான் தைக்கும். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், தையல் கற்றுக்கிட்டோம்னாக்கா போதும். நீங்கள் ஆல்ரெடி தையல் கற்றுக்கிட்டீங்கன்னா தாராளமாக எந்த மிஷின் வேணாலும் வாங்குங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். என் வீடியோ தானே இல்லை, தையல் சம்மந்தமான எந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தன்னாலவே தைக்கிறதுல ஆர்வம் வந்துடும். சில பேருக்கு மிஷின் இருந்தாலும் தைக்கிறதுல ஆர்வம் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து தைக்கிறதுக்கான ஆர்வம் வந்து தன்னாலே வந்துடும்.
நீங்கள் வந்து நீங்கள் தைங்க, எந்த மிஷின் வேணாலும் வாங்குங்க. இல்லை மிஷினை வாங்கிட்டு நீங்கள் மறுபடியும் மெசேஜ் வேணாலும் போடுங்க, மிஷினை காட்டுங்க, அதை என்னென்ன பண்ணணும் எப்படி எப்படி செய்யணுன்றதையும் நான் சொல்கிறேன். நன்றி சகோதரி. Thank you friends.